Muthuselvam weather man YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக காலை சரியாக பத்து மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி சுமத்ரா தீவு அருகே புதிய காற்று சுழற்சியானது நேற்று மாலை உருவாகியது. இந்த சுழற்சியானது அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வலுப்பெற்ற நிலையில் தமிழ்நாட்டை நோக்கி நகரக்கூடும். இது வருகின்ற பத்து மற்றும் பதினோரு தேதிகளில் தென்னிலங்கை அருகாமையில் கரையை கடந்து கொழும்பு அருகே நிலை பெற்று வலுப்பெற்று தென் தமிழகத்தின் கடற்கரை வழியாக இது அரபிக்கடலை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகின்ற ஒன்பது, பத்து, பதினொன்னு, பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து தேதி வரையிலும் தமிழ்நாட்டில் தென் தமிழக பகுதிகளில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களை நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். மேலும் அடுத்த நான்கு தினங்களுக்கு தென் மாவட்டங்கள், தென் உள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழையும், மத்திய மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளிலும் மழையும், கொங்கு தமிழக பகுதிகளிலும் மற்றும் கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, ஒசூர், தருமபுரி, சேலம், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை இருக்கும். எனவே அடுத்த நான்கு தினங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாவே நல்ல ஓரளவுக்கு பரவலாக விட்டு விட்டு பெய்யக்கூடிய மழையாக இருக்கக்கூடும். தமிழ்நாட்டுல நல்ல மழைப்பொழிவு அநேக இடங்களிலும் நல்ல கனமழையாக நீடித்து பெய்யக்கூடிய மழைப்பொழிவு என்பது ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் வருகிறது. குறிப்பாக இந்த சுற்றுலா தென் தமிழக பகுதிகள் நல்ல மழையை பெற வாய்ப்பு இருக்கிறது. ஆக தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த நிகழ்வை பற்றி தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. முதல் நிகழ்வு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதியில் வரக்கூடிய நிகழ்வு தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இரண்டாம் நிகழ்வு தான் புயல், தீவிர புயல், அதிதீவிர புயல், அந்த சூப்பர் சைக்ளோன் என்கின்ற அளவுல ஒரு மிகப்பெரிய புயலாக இந்த விஷயம் வர இருக்கிறது. அந்த புயல் பற்றியான ஆய்வுகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மேக்சிமம் அந்த புயலை உறுதிப்படுத்துறதுக்கே ஒன்பதாம் தேதி ஆகும். என்னுடைய கணிப்பிலேயே நான் உறுதிப்படுத்துறதுக்கே அது ஒன்பதாம் தேதி ஆகும். ஏன்னா அந்த புயல் கரையை கிடக்கிறது இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளதான் தமிழ்நாட்டை நோக்கி வந்து கரையை கிடக்க இருக்கிறது. ஆக நம்ம மேக்சிமம் முன்ன பின்ன இருக்கலாம். ஒரு பதினைந்தாம் தேதி, பதி பத்தொன்பதாம் தேதிக்கு முன்னாடி கூட இருக்கலாம், அல்லது இருபதாம் தேதிக்கு பின்னாடி கூட இருக்கலாம். ஆனால் அது ஒரு தீவிர நிகழ்வு, தீவிர புயலாக வரப்போகிறது, காற்று கொண்ட அசுர வேக புயலாக வரப்போகிறது. ஆக அதை தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். தற்போது நிலவரப்படி அடுத்த நான்கு தினங்களுக்கு கிழக்கு திசை காற்றின் காரணமாக நல்ல மழைப்பொழிவும், ஒன்பதாம் தேதிக்கு மேல் காற்று சுழற்சியின் காரணமாக நல்ல மழைப்பொழிவும் எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து இணைந்து கேட்டுக் கொண்டிருப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபராக மாற்றிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி.